பூஜா ஒரு மர்மமான கோவில்ல நின்னுட்டு இருந்தா. நாலாபுறமும் ரொம்ப இருட்டாவும் ரொம்ப அமைதியாவும் இருந்தது. பூஜா ரொம்ப பயந்து போய் இங்க அங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. நான் எங்க வந்து இருக்கேன்? இந்த இடம் ஏன் ரொம்ப விசித்திரமா இருக்கு? அப்பதான் அந்த கோவிலுக்குள்ள ஒரு வேகமான காத்து வீச ஆரம்பிச்சது. திடீர்னு பயங்கரமான தோற்றமுடைய ஒரு பன்றி பூஜாவுக்கு முன்னாடி வந்து நின்னுது.
நீ எதுக்காக இங்க வந்த? இந்த இடம் சபிக்கப்பட்ட இடம்னு உனக்கு தெரியாதா?
பூஜா அந்த பன்றியோட பயங்கரமான முகத்தையும் குரலையும் கேட்டதும் பயங்கரமா கத்தினா. பூஜா கத்திக்கிட்டே எழுந்தா. அவ பயந்து போய் நாலா பக்கமும் சுத்தி பார்த்தா. அப்பதான் அவளுடைய அம்மா அவளுடைய ரூமுக்கு ஓடி வந்தாங்க. என்னாச்சு பூஜா, எதுக்கு இப்படி சத்தமா கத்தின? அம்மா, நான் ஒரு கனவு கண்டேன். ஒரு பயங்கரமான கோவில், அப்புறம் அங்க ஒரு பயங்கரமான பன்றி இருந்தது. பூஜா, உண்மைய சொல்லு, அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற கோவிலுக்கு போனியா? இல்லம்மா, நான் எதுக்கு அங்க போறேன்? நான் அப்படி ஒரு கனவு கண்ட, அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பூஜா ஆபீஸுக்கு போயிட்டா. அவளுடைய முகத்துல சோர்வும் சோகமும் நல்ல தெளிவா தெரிஞ்சது. அவளை பார்த்துட்டு அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தாஷு, ஆர்த்தி அப்புறம் ஆரியன் ரொம்ப கவலையோட கேட்டாங்க, என்னாச்சு பூஜா, நீ ஏன் இவ்வளோ அமைதியா இருக்க? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆமா பூஜா, நீ எப்பவும் ரொம்ப ஜாலியா இருப்ப, இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்க. நேத்து ராத்திரி நான் ஒரு விசித்திரமான கனவு கண்டேன். மூணு நண்பர்களும் அவ சொல்றத நல்லா கவனமா கேட்டாங்க. நான் ஒரு விசித்திரமான கோவிலை பார்த்தேன். அங்க ஒரு பயங்கரமான பன்றி இருந்தது. அது என்கிட்ட ரொம்ப விசித்திரமா பேசுச்சு. அதோட முகத்தை பார்த்து இப்ப வரைக்கும் நான் பயந்து போயிருக்கேன். ஆரியன், நம்ம உண்மையிலேயே அங்க போய் ஏதாவது பெரிய தப்பு பண்ணிட்டோமோ? நாம அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சு ஏதாவது பெரிய தப்பு பண்ணிட்டோமா?
தாஷு, இதெல்லாம் சும்மா பேத்தல். பூஜாவுக்கு இது வெறும் பிரம. நாம அங்க போனது உண்மைதான், ஆனா அங்க அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீ தேவையில்லாம பயப்படுற. வாங்க, நாம போய் அவங்கவுங்க வேலையை பார்ப்போம்.
அவங்க மூணு பேரும் அவங்க ஆஃபீஸ் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் தாஷு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டா. ராத்திரி சமயம் இருக்கும். தாஷு தன்னுடைய அறையில தூங்கிக்கிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு சலசலப்பு சத்தம் அவளுடைய காதுகள்ல விழுந்தது. யார் அது? அப்பதான் அவ பார்த்தா, ஒரு பன்றி விகாரமான முகத்தோட அப்புறம் பயமுறுத்துற மாதிரி ஒரு சிரிப்போட தாஷுவை முறைச்சுக்கிட்டு இருந்தது.
நீ இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது அது உண்மை. நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னுடைய இடத்த கலங்கப்படுத்திட்டீங்க. இப்போ இந்த விளையாட்டு ஆரம்பமாயிடுச்சு.
தாஷு நடுக்கத்தோட மெதுவா பின்னாடி போகிறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா அந்த பன்றி ஒரே பாயில அவ மேல பாஞ்சது. தாஷுவோட கத்துற சத்தம் எதிரொலிச்சது.
பூஜா தன்னுடைய அறையில இருந்தா. திடீர்னு அவளோட ஃபோன் அடிச்சது. ஃபோன்ல ஆரியன் பேசினா.
பூஜா, தாஷுவை நேத்து யாரோ கொன்னுட்டாங்க. அப்புறம் ஆண்டி அவன் காணாம போயிட்டான்.
இது எப்படி நடக்கும்? தாஷு அப்புறம் ஆண்டி நேத்து ஆபீஸ்க்கு கூட வரல.
பூஜா, நாம தான் ஏதாவது பண்ணி ஆகணும். ஆர்த்தி என் கூட தான் இருக்கா. நாங்க உங்க வீட்டுக்கு வரோம். நம்மள அந்த கோயிலுக்குள்ள போக வேணாம்னு சொன்ன அந்த சாதுவை நாம உடனே பார்க்கணும். ஞாபகம் இருக்கா? அவர் எச்சரிக்கை பண்ணதை நாம கிண்டல் பண்ணோமே. இப்போ நாம அவர்கிட்ட போய் உதவி கேட்டாகணும்.
ஆரியன் இப்படி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணினா. பூஜா அப்படியே ஆட்டம் கண்டு போய் நின்னா. அப்பதான் அவளுடைய அம்மா அவளோட ரூமுக்கு வந்தாங்க. பூஜா, நீ பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன். உண்மையை சொல்லு சொல்லு. நீ அந்த மலை அடிவாரத்துல இருக்கிற அந்த ஆதிவாசி காட்டுக்கு போனீங்களா? அங்க சபிக்கப்பட்ட கோவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாம்மா, நாங்க அங்க போனோம். சும்மா சுத்தி பார்க்கறதுக்காக தான் போனோம். உனக்கு தெரியுமா, எங்க தாத்தா அடிக்கடி சொல்லுவாரு, அந்த இடம் சபிக்கப்பட்டதாம். நீங்க பெரிய தப்ப பண்ணிட்டீங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க? ஆரியனும் ஆர்த்தியும் என்னை பார்க்க வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சாதுவை போய் பார்க்க போறோம். அவர் தான் அந்த கோயிலுக்குள்ள போக வேண்டாம்னு எங்களை சொன்னாரு. அநேகமா அவரால் தான் எங்களுக்கு உதவி பண்ண முடியும். எனக்கு எல்லா விஷயத்தையும் ஒழுங்கா சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆஃபீஸ் வேலையால ரொம்பவே சோர்ந்து போயிட்டேன். இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது. எனக்கு பிரேக் வேணும்.
சரி, எங்கேயாவது போய் சுத்திட்டு வருவோம், நல்லா இருக்கும். கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஏதாவது மலை இலாக்காவுக்கு நம்ம போவோம். மலைக்கு பக்கத்துல இருக்கிற காடு ரொம்ப அழகா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதோட வியூ ரொம்ப அழகா இருக்குமா?
ஐடியா நல்லா தான் இருக்கு. சரி, ஃபிக்ஸ் பண்ணலாம். நாம நாளைக்கு நம்மளுடைய லீவை கொண்டாடலாம்.
எல்லாம் சரிங்கிற மாதிரி தலையை அசைச்சாங்க. மறுநாள் போறதுக்கான ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. பூஜா தன்னுடைய பேக்கில் ட்ரெஸ் அப்புறம் தேவையான பொருட்களை எடுத்து வச்சிட்டு இருந்தா. அப்போதான் அவளுடைய அம்மா அறைக்குள்ள வந்தாங்க. பூஜா, எதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிற? அம்மா எங்க போற? அம்மா, ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாரும் சுத்துறதுக்கு போறோம். தாஷு மலைக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போறதுக்கு பிளான் பண்ணலான்னு சொன்னா. அந்த இடம் ரொம்ப அழகா இருக்குமா. பூஜாவோட அம்மா முகம் ரொம்பவே மாறிப்போச்சு. இங்க பாரு, அந்த காடுங்களை பத்தி விசித்திரமான கதைகளை நான் கேட்டிருக்கேன். அங்க சபிக்கப்பட்ட ஒரு பன்றியோட கோவில் இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த கோவிலுக்கு பக்கத்துல யாராவது போனா கெட்ட சக்திகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமா. அம்மா, நீங்களும் இருக்கிறீங்களே, இதெல்லாம் கதைகள். எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. நாங்க சும்மா சுத்தி பார்க்க போறோம், கவலைப்படாதீங்க. மறுநாள் அவங்க எல்லாரும் அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. பாருங்களேன், இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. உண்மையிலேயே இங்க வந்தது மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
வாங்க, நாம இதை உள்ள போய் பார்ப்போம். போகாதீங்க, இருங்க. நீங்க யாரும் இந்த கோயிலுக்கு உள்ள போகக்கூடாது. இந்த கோயில் சபிக்கப்பட்டது. இதுக்குள்ள பன்றியோட ஆத்மாக்கள் கைது பண்ணப்பட்டிருக்கு. மீறி நீங்க உள்ள போனா அதோட சீற்றம் உங்களை அழிச்சிடும்.
என்ன மாதிரி பன்றி? நீங்க என்ன சொல்றீங்க பாபா?
இந்த பன்றி ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த காட்டோட ராஜாவா இருந்தது. அப்புறம் ராட்சசர்களுக்கு பூசாரியா இருந்தது. தன்னுடைய பிரஜைகளோட ரத்தத்தையே அது குடிச்சது. ஆதிவாசிகள் அதோட கதையை முடிச்சதுக்கு அப்புறம் அதோடைய ஆத்மா மக்களை நிம்மதியா வாழ விடவே இல்லை. அப்போ ஒரு தாந்திரிகர் இந்த கோவில்ல அதோட ஆத்மாவை கைது பண்ணாரு. ஆனா ஒருவேளை நீங்க உள்ள போனீங்கன்னா அதோட ஆத்மாவுக்கு விடுதலை கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அது உங்களை விடவே விடாது. ஐயா, நீங்க பயம்புறுத்துற மாதிரி கதைகளை சொல்றீங்க. இதெல்லாம் சுத்த பேத்தல். நாங்க உள்ள போக தான் செய்வோம்.
எல்லா நண்பர்களும் சாது சொன்னதை கொஞ்சம் கூட கேட்காம அந்த கோவிலுக்குள்ள போனாங்க. அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரத்துல வெளியே வந்துட்டாங்க.
நீங்க எல்லாரும் பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ அது முழிச்சுக்கிச்சு. இப்போ இந்த பன்றி உங்களை பின்தொடர்ந்து வரும். ஒருத்தர் ஒருத்தரா உங்க உயிரை அது கொல்லும்.
இத சொல்லிட்டு பூஜா அமைதியாயிட்டா. அப்பதான் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அது யாரா இருக்கும்? அம்மா போய் கதவை திறந்தாங்க. ஆரியனும் ஆர்த்தியும் கதவு கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க.
பூஜா, நாம உடனே போயாகணும். அந்த சாதுவை போய் பார்க்கணும். அதுதான் நமக்கு நல்லது. தாஷுவுக்கு நடந்தது அதை நாம கண்டுக்காம இருக்கக்கூடாது.
நாம சாது கிட்ட போயே ஆகணும். அவர் தான் நம்மளை எச்சரிக்கை பண்ணாரு. ஆனா அவர் சொன்னதை நம்ம கேட்கவே இல்லை. அவரால் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். சில மணி நேரத்துக்கு அப்புறம் பூஜா, ஆர்த்தி அப்புறம் ஆரியன் காட்டுக்குள்ள அதே பழமை வாய்ந்த அந்த கோயில்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு அதே சாது வந்தாரு. சாது அவங்கள பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நான் அன்னைக்கே உங்களை எச்சரிச்சேன். ஆனா நீங்க நான் சொன்னதை கேட்கவே இல்லை. இப்போ அந்த சக்தி முக்தி அடைஞ்சிடுச்சு. இனி அதை தடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான காரியம். சாது பாபா, தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க. தாஷு இப்ப இந்த உலகத்திலேயே இல்லை. அப்புறம் ஆண்டிய பத்தி எதுவுமே தெரியல.
நான் கனவுல கூட அந்த பன்றியை பார்த்தேன். அது எனக்கு எச்சரிக்கை கொடுத்தது. சாது ரொம்ப கவலையோட என்ன சொன்னாருன்னா,
உங்க நண்பன் ஆண்டி இந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கான். நாங்க நாங்க என்ன பண்ணணும்? தயவு செஞ்சு சொல்லுங்களேன். இப்போ நடக்க போறத தடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். இருந்தாலும் நான் உங்களுக்கு உதவி பண்றதுக்கு முயற்சி பண்றேன்.
சாது கூட பூஜா, ஆர்த்தி அப்புறம் ஆரியன் கோவிலுக்குள்ள நுழைஞ்சாங்க. அப்புறம் அங்க பார்த்தாங்க. அங்க ஆண்டி மயக்க நிலையில இருந்தான். வேகமா ஒரு கருப்பு நிழல் அந்த சிலையில இருந்து வெளியே வந்தது. அது மெல்ல மெல்ல பன்றியோட தோற்றத்துல மாறிடுச்சு. அந்த பன்றி அவங்க முன்னாடி வந்து நின்னுச்சு. அதோட கண்கள் சகப்பாவும் அதோட பற்கள் கூர்மையாவும் அப்புறம் அதோட சிரிப்பு ரொம்ப பயங்கரமா இருந்தது.
<laughs> நீங்க எல்லாம் சேர்ந்து என்னுடைய தூக்கத்தை கெடுத்துட்டீங்கல்ல. உங்க தப்புக்கு தண்டனைய நான் வழங்குறேன்.
அந்த பன்றி காத்துல பறந்துச்சு. அப்புறம் ஆரியனை கொன்னுடுச்சு.
ஆரியனை கொன்னதுக்கு அப்புறம் அந்த பன்றி ஆர்த்தியை கொல்றதுக்காக பாஞ்சுது. அப்புறம் ஆர்த்தியோட பயங்கரமான கதறல் சத்தம் அந்த கோவில்ல எதிரொலிச்சுது. பூஜா அந்த கோவிலை விட்டு வெளியில ஓடுறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா சாது வெளியில இருந்து கோவில் கதவை மூடிட்டாரு. கதவை திறங்க பாபா, என்ன வெளியில போக விடுங்க ப்ளீஸ்.
இல்ல, இப்ப நீ இதை எதிர்கொண்டுதான் தீரணும். நீ செஞ்ச காரியத்துக்கான விளைவு இதுதான். நான் இதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். ஆனா இந்த மோசமான சக்தியை வெளியே வர நான் விடமாட்டேன்.
பூஜாவோட கதறல் சத்தமும் கோவிலுக்குள்ள எதிரொலிக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கோவிலுக்குள்ள அமைதி நிலவுச்சு.